வணக்கம். விருச்சக ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் தடைகள் அனைத்தும் விலகி நற்பலன்களை பெறப்போகும் விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமருவதும் கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பதும் அர்த்தஷ்டம சனியாக சனி பகவான் பல வகையிலும் கஷ்டங்களிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பில் ராகு, குரு, கேது மூன்று கிரகங்களும் நல்ல நிலையில் இருப்பதினால் சனி பகவானால் பாதக பலன்கள் தர முடியாது. அப்படி சிறு பாதகமாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பதிவின் கடைசியில் சொல்லப்படும், கேட்டு பயன்பெறலாம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஏழாம் இடத்தில் அமருவது. ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், நட்பு குறிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடிய ஸ்தானமாக இருக்கும். விருச்சக ராசி ஏழாம் இடத்தில் அமரக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷபத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு இதனால் வரையில் குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த சில பிரச்சனைகளும் பல வகையான நெருக்கடிகளும் பொருளாதாரத்தில் ஏற்பட்டிருந்த தடைகளும் தாமதங்களும் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும், தனப்பிராப்தி அதிகரிக்கும், செய்யும் தொழிலில் வளர்ச்சியும் வியாபாரத்தில் வெற்றியும் கொடுக்கல் வாங்கலில் சுமூகமான நிலையும் எதிர்பார்த்த காத்து கொண்டிருந்த பல வகையான நற்பலன்களும் கொடுக்கின்ற ஸ்தானத்தில் குரு பகவான். குரு பகவான் நல்ல இடத்தில் அமர்ந்து விட்டாலே பிரச்சனைகள் அதிகமாக இருக்காது, உடல் நலத்தில் பாதிப்புகள் இருக்காது, பேசும் வார்த்தைகளில் பல வகையான நற்பலன்களை அடையக்கூடிய யோகத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது. குரு பகவான் பார்வை என்பது அவருடைய ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானை பார்வை செய்வார். இதனால் வரையில் உங்களுக்கு சிறு தடைகளாகவோ அல்லது தடங்கல்களாகவோ வரவேண்டிய காசு பணம், வரவேண்டிய தர வேண்டிய பல வகையான நற்பலன்களும் இனிமேல் தடையின்றி விருச்சக ராசிக்காரர்கள் பெறலாம். குடும்பத்தில் சந்தோஷம் என்பது அதிகமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் மன நிறைவு ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் எளிதில் வெற்றி என்பது கட்டாயமாக கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசியில் அமரக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியை ஏழாம் பார்வையாக பார்வை செய்வார். உடல் நலத்தில் ஏற்பட்டிருந்த பாதிப்புகள், மனநலத்தில் இருந்த பல வகையான பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். எடுக்கும் முயற்சிகள் உங்களுடைய விருப்பத்திற்கு தக்கவாறு நல்ல நிலையில் நடந்து சந்தோஷத்தை கொடுக்கும். குரு பகவானின் ஒன்பதாம் பார்வை என்பது மகர ராசியின் மீது பதியும். மகர ராசி என்பது உங்களுக்கு மூன்றாம் ராசி. தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சியால் வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பில் குரு பகவான். கேது பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது திடீர் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கட்டாயமாக கொடுப்பார். தடைகள் அனைத்தும் விலகி நற்பலன்கள் அதிகரிக்கும். கேட்ட இடத்தில் காசு பணம் இல்லை என்று சொல்லாமல் உங்களுக்கு கொடுக்கின்ற ஸ்தானத்தில் கேது பகவான். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் வளர்ச்சி என்பது இரட்டிப்பாக இருக்கும். மும்மடங்கு காசு பணம் என்பது சேர்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். இதனால் வரையில் நீங்கள் செய்ய வேண்டிய செய்து கொண்டிருந்த தொழிலோ வியாபாரத்திலோ பிரச்சனைகள் இருந்தால் முற்றிலும் விலகும். அனைத்து வகையான சிறப்பான பலன்களும் ராகு பகவானால் இனிமேல் தடையின்றி கிடைக்கும். ராகு பகவான் இருப்பது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பல வகையிலும் நற்பலன்களை தருவார். இருப்பதிலே உங்களுக்கு கெடுப்பலன்களை தருவது சனி பகவான். அர்த்தாஷ்டம சனியாக இருக்கும்போது பல வகையிலும் தடங்கல்களை கொடுப்பார், தடைகளை கொடுப்பார். நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை தடுப்பதற்குண்டான மிகவும் மிகவும் முக்கியமான இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடியது சனி பகவான். அஷ்டம சனியில் பாதி என்று சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம சனியில் உங்களுக்கு பாதகங்கள் வராமல் இருக்க வேண்டுமென்றால் அதிகப்படியான அலைச்சலும் மன உளைச்சலும் தேவையில்லாத குழப்பங்களும் வராமல் இருக்க வேண்டுமென்றால் சனிக்கிழமை தோறும் அருகிலுள்ள சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவன் ஆலயத்துக்குள் இருக்கக்கூடிய கருவறை தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரும். சனி பகவான் பெரிதளவு பாதகத்தை தராமல் தடுக்கக்கூடிய ஒரு கவசமாகவே இருக்கும் சிவ ஆலயங்களுக்கு சென்று கருவறை தீபம் ஏற்றுவது.
இந்த கருவறை தீபம் என்பது தொடர்ந்து செய்து வந்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தரித்திரம் விலகும், கஷ்டங்கள் விலகும், நஷ்டங்கள் குறையும், வருமானம் அதிகரிக்கும், செய்யும் தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காணலாம். முயற்சிகளில் வெற்றி பெற வேண்டுமென்றால் இதை செய்து வந்தால் போதுமானது. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் தசா எந்த நிலையில் இருக்கிறது என்பதை முதலில் பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். அதை பார்த்தாலே போதுமானது. என்ன தசா நடக்கிறது என்று தெரிந்தால், பாதக தசாவாக இருந்தால் பரிகாரங்கள் செய்யும் போது பாதகம் குறையும். சாதக தசாவாக இருந்தால் பரிகாரம் செய்யும் போது மும்மடங்கு அதிகமாகவே பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.